அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, கவிமணி தேசிக விநாயகனார் அவர்களை பற்றி வந்து பாத்தீங்கன்னா நம்ம போன கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா பார்த்தோம். அவரை பத்தி உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பார்த்தோம். அவருடைய வாழ்க்கை குறிப்பு, அவருடைய சிறப்பு பெயர், அவருடைய நூல்கள், அப்புறம் அவருடைய சிறப்பு மேற்கோள்கள் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா போன கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பார்த்தோம். இந்த கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பாடல்கள் வந்து பாத்தீங்கன்னா புது புக்லையும் பழைய புக்லையும் எங்கெங்க இருக்குது, அவரை பத்தி உள்ள சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் எங்க இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பார்க்க போறோம். சிக்ஸ்த் தேர்ட் டேர்ம்ல வந்து பாத்தீங்கன்னா ஆசிய ஜோதி அப்படிங்கிற ஒரு தலைப்புல வந்து பாத்தீங்கன்னா பாடல் வந்து பாத்தீங்கன்னா பாடியிருக்கிறாரு. இந்த பாடலை நம்ம வந்து பாத்தீங்கன்னா பார்ப்போம். இந்த பாடலை பார்க்கறதுக்கு முன்னாடி சின்ன பாக்ஸ் கண்டென்ட் இருக்குது, அதை ஃபர்ஸ்ட் பாத்துருங்க. தேசிய கவிமணி விநாயகர் இருக்கார்ல, இவரு இருபதாம் நூற்றாண்டுல வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்தவர். அது மட்டும் இல்லாம முப்பத்தி ஆறு ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னா பள்ளி ஆசிரியராக வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்கிறாரு. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கவிமணி அப்படிங்கிற ஒரு பட்டம் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. இந்த கவிமணிங்கிற பட்டத்தை கொடுத்தது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சென்னையை சார்ந்த உமா மகேஸ்வரனார். ஓகேவா, உமா மகேஸ்வரனார், சென்னை மாகாணத்தை சேர்ந்த உமா மகேஸ்வரனார் தான் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு கவிமணிங்கிற ஒரு பட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. அடுத்து பாருங்க, எட்வின் அர்னால்டு இருக்கார்ல, அந்த எட்வின் அர்னால்டுங்கிற வந்து இவர் ஒரு வெளிநாட்டு அறிஞர். இவர் வந்து பாத்தீங்கன்னா லைட் ஆஃப் ஆசியாங்கிற ஒரு நூலை வந்து பாத்தீங்கன்னா எழுதியிருப்பாரு. இதை வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழியாக்கம் வந்து பாத்தீங்கன்னா பண்றாரு. யாரு? கவிமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழியாக்கம் பண்றாரு. அது பேரு தான் வந்து பாத்தீங்கன்னா ஆசிய ஜோதி. ஆசிய ஜோதி அப்படிங்கிறாங்க. இந்த ஆசிய ஜோதிங்கிற பாடலை தான் நம்ம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்க்க போறோம். அப்ப அந்த ஆசிய ஜோதி எதை பத்தி சொல்லுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா புத்தருடைய வரலாறை பற்றி வந்து பாத்தீங்கன்னா கூறுகிறது. பாடலை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். நின்றவர் கண்டு நடுங்கினாரோ ஐயன் நேரில் நிற்கவும் அஞ்சினாரோ, துன்று கருணை நிறைந்த வள்ளல் அங்கும் சொன்ன மொழியை கேளும் ஐயா. வள்ளல்னா யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா புத்தர். புத்தர் தான் வள்ளல்ங்கிறாங்க. அப்ப அந்த புத்தர் சொல்லக்கூடிய பொன்மொழியெல்லாம் கேளுங்க அப்படிங்கிறாங்க. பாருங்க, வாழும் உயிரை வாங்கிவிடல் இந்த மண்ணில் எவருக்கும் எளிது. ஒரு உயிரை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஈஸியா நினைச்சா வந்து பாத்தீங்கன்னா போட்டு தள்ளிடலாம். அதாவது ஒரு ரெண்டு ரூபா பிளேடை வாங்கிட்டு என்ன பண்ணலாம், டக்குன்னு ஒரு உயிரை வந்து பாத்தீங்கன்னா போட்டு தள்ளுறது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா எளிது. வீழும் உடலை எழுப்புவதோ ஒரு வேந்தன் நினைத்தாலும் ஆகாத ஐயா. வேந்தன்னா வந்து பாத்தீங்கன்னா அரசன் அப்படிம்பாங்க. ஓகேவா, ஒரு வீழ்ந்த உடலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசன் நினைச்சா கூட வந்து பாத்தீங்கன்னா எழுப்ப முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, யாரும் விரும்புவது இன்னுயிர் தான், அவர் என்றும் காப்பது அண்டே தான். அதாவது எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய உயிரை தான் வந்து பாத்தீங்கன்னா காப்பாத்தணும்னு வந்து பாத்தீங்கன்னா நினைப்பாங்க. அதே போல இந்த பாரில் எறும்பும் உயிர் பிழைக்கும் படும்பாடு முழுவதும் அறிந்தீரோ, அந்த எறும்பு கூட அந்த உயிரை பிழைக்கிறதுக்காக கடும்பாடு வந்து பாத்தீங்கன்னா படுறது, அது என்னைக்காவது நீங்க அறிஞ்சிருக்கீங்களா அப்படிங்கிறாரு. அடுத்து பாருங்க, நேரிய உள்ளம் இறங்கிடுமே இந்த நீளில முற்றிலும் ஆண்டிடலாம் அப்படின்னாங்க. அதாவது என்னன்னா இரக்கம் உள்ளவராக இருந்தீங்கன்னா இந்த உலகத்தை முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா ஆண்டிடலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்தது பாரினில் மாறி பொழிந்திடவே வயல் பக்குவமாது அறிந்திலரோ. மாறினா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மழை. மாறிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா மழை. வயல்ல வந்து பாத்தீங்கன்னா பொழியக்கூடிய மழையினாலதான் வந்து பாத்தீங்கன்னா வயலே வந்து பாத்தீங்கன்னா பக்குவமாது. அது என்னைக்காவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா அறிஞ்சிருக்கீங்களா அப்படிங்கிறாரு. அடுத்து பாருங்க, காட்டும் கருணை உடையவரே என்றும் கண்ணிய வாழ்வு உடையவராம். கருணை உடையவராக இருந்தீங்கன்னா வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா கண்ணிய உடையவராக வந்து பாத்தீங்கன்னா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு.
வாட்டும் உலகின் வருத்திடரோ இந்த மர்மம் அறியாத மூடரையா. நான் இந்த உலகத்தை என்ன பண்ண போறேன், வாட்ட போறேன், மக்கள் எல்லாம் கஷ்டப்படுத்த போறேன், துன்பப்படுத்த போறேன் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா என்னது ஒரு மூடர் ஐயா. மூடர்னா என்னன்னா ஒரு முட்டா பையா அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு. அடுத்து பாருங்க, காடு மலையெல்லாம் காடு மலையெல்லாம் மேய்ந்து வந்து ஆடு கன்று வருந்திதம் பாலையெல்லாம் தேடி உன் மக்கள் ஊட்டுவது ஒரு தீய செயல் என்று எண்ணீரோ. அதாவது வந்து பாத்தீங்கன்னா காடு மலையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடு கன்றெல்லாம் மேய்ஞ்சிட்டு வருது. மேய்ஞ்சிட்டு வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய குட்டிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுக்காம அதை கறந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா குடிக்கிறது என்னைக்காவது ஒரு நாள் தீய செயல் வந்து பாத்தீங்கன்னா என்ன பாத்தீங்கன்னா நினைச்சிருக்கீங்களா? அம்புவி அம்புவி மீறி வாடுகள் உம்மை அண்டி பிழைக்கும் உயிரல்லவோ, நம்பியிருக்கும் கும்பி. கும்பின்னா என்னன்னா வயிறு. ஓகேவா? இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான கொஸ்டின். கும்பிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வயிறு. ஓகேவா? கும்பி கும்பி எரிஞ்சிறபடி நம்மை உனக்கு வரும் ஐயா. அதாவது வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மட்டும், அரசரே மக்கள் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களை நம்பி இல்லை, இந்த ஆடுகளும் வந்து பாத்தீங்கன்னா உங்களை தான் நம்பி இருக்கு. இந்த நம்பி இருக்கக்கூடிய ஆடு வந்து பாத்தீங்கன்னா வயிறு எரிஞ்சிறபடி நம்மை உங்களுக்கு வந்து சேரும் ஐயா அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது என்ன சொல்றாரு பாருங்க, ஆயிரம் பாவங்கள் செய்வலாம், ஏழையின் ஆட்டின் தலையை அகற்றிடுமோ, தீயவை நல்லவையும் செய்யும் விட்டு செல்வது ஒரு நாளும் இல்லையா அப்படிங்கிறாரு. ஆயிரம் பாவங்கள் வந்து பாத்தீங்கன்னா செஞ்சுட்டு ஒரு ஏழையின் ஆட்டின் உயிரை வந்து பாத்தீங்கன்னா வாங்குறது வந்து பாத்தீங்கன்னா அதனால வந்து பாத்தீங்கன்னா அவன் தீயவையும் நல்லவையும், ஓகேவா, அவனுடைய தீய செயலும் நல்ல செயலும் வந்து பாத்தீங்கன்னா விட்டு ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா விலக போறது கிடையாது. அதனால் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ண வேண்டாம், தீவினை செய்ய வேண்டாம், தீங்கெல்லாம் செய்ய வேண்டாம். ஒரு ஏழையின் ஆட்டின் உயிரையும் வந்து பார்த்தா என்ன பண்ண வேண்டாம், வாங்க வேண்டாம். பூதளம் தன் நகரையும் புத்திய வைத்து புழைத்துக் கொள்ளையா அப்படிங்கிற, உன் புத்திய வச்சு வந்து பாத்தீங்கன்னா பொழைச்சிக்கோ அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாடியிருக்கிறாரு. அதுக்கு கீழே உள்ள சொல்லும் பொருளும் வந்து பாத்தீங்கன்னா கீழே படிச்சிருங்க. அஞ்சினார் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பயந்தனர். ஓகே, கருணைனா இரக்கம், வீழும்னா வந்து பாத்தீங்கன்னா விழும், ஆகாதுன்னா முடியாது, நீர் நிலம்னா பரந்த உலகம், முற்றும்னா முழுவதும், மாறினா மழை, கும்பினா வயிறு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியம், இதெல்லாம் நல்லா பாத்துங்க. பூதளம்னா பூமி, பார்னா வந்து பாத்தீங்கன்னா உலகம். அடுத்தது எயித்து புக்ல வந்து பாத்தீங்கன்னா வருமுன் காப்போம்ங்கிற தலைப்புல வந்து பாத்தீங்கன்னா கவிமணி அவர்களுடைய பாடல் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. இதுல ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க, நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் என்பது வந்து பாத்தீங்கன்னா பழமொழி. கேட்கலாம், எப்படி கேட்கலாம்னா நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இது என்ன மொழி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் கேட்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழமொழி. இவருடைய பாடல்களை பார்ப்போம். பாடலை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இதுல இருந்து இந்த லைன் வரைக்கும் தான் வந்து பாத்தீங்கன்னா முக்கியத்துவம். இதுல பாருங்க, உடலில் உறுதி உடையவரே உலகின் இன்பம் உடையவரா. அதாவது உடம்புல உறுதி இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா உலகம் முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா இன்பம் உடையவராக வந்து பாத்தீங்கன்னா இருப்பாராம். இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ, சுத்தமுள்ள இடம் சுகம் உண்டு, அதனை நித்தம் நித்தம் பேணுவையால் நீண்ட ஆயுள் பெறுவாய். ஓகேவா? சுத்தமுள்ள இடம் வந்து பாத்தீங்கன்னா சுகம் உண்டாம். அதை நீங்க வந்து பாத்தீங்கன்னா தினம் தினம் சுத்தம் செய்யறதுனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, நீண்ட ஆயுள் வந்து பாத்தீங்கன்னா பெறுவீங்களா. ஓகே, அடுத்து பாருங்க, காலையும் மாலையும் உலாவினிதம். இது வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர்ல, இந்த லைன்ல இருந்து கொடுத்து கேட்டிருக்காங்க. காலையும் மாலையும் உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவான். காலன்னா யாரு?
யமனை தான் வந்து பாத்தீங்கன்னா காலன் அப்படிம்பாங்க. நீ காலையிலையும் மாலையிலையும் என்ன பண்ற, டெய்லியும் வாக்கிங் போயிட்டு வந்தேன்னு வச்சுங்களேன், யமன் கூட வந்து பாத்தீங்கன்னா உங்க காலை தொட்டு கும்பிட்டு ஓடி போயிடுவான் அப்படிங்கிற இந்த பாடலை வந்து பாத்தீங்கன்னா யார் பாடியிருக்காருன்னா தேசிய கவிமணி விநாயகர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாடியிருக்காரு. கீழே உள்ளதெல்லாம் படிக்க வேண்டாம், நமக்கு முக்கியத்துவமானது மட்டும் படிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். ஓகேவா? நம்ம எக்ஸஸா வந்து பாத்தீங்கன்னா படிக்கும்போது நமக்கு டைம் தான் வந்து பாத்தீங்கன்னா வேஸ்ட். அது கீழே உள்ள சொல்லும் பொருளுமே வந்து பாத்தீங்கன்னா படிச்சிருங்க. நித்தம் நித்தம்னா நாள்தோறும், மட்டும்னா அளவு, சுண்டன்னா நன்கு, வையகம்னா உலகம், பேணுவையன்னா பாதுகாப்பையா, திட்டுமுட்டுனா தடுமாற்றம். இந்த கவிமணி தேசிய கவிமணி விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா எங்க பிறந்திருப்பாருன்னு பார்த்தோம். கன்னியாகுமரியில வந்து பாத்தீங்கன்னா தேரூர் அப்படிங்கிற ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா பிறந்திருக்கிறாரு. இவர் முப்பத்தி ஆறு ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியராக வந்து பாத்தீங்கன்னா பணியாற்றிருப்பாரு. இவருடைய நூல்கள்லாம் பாருங்க, ஆசிய ஜோதி, மருமகள் வழி மானியம், கதற்பிறந்த கதை, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எழுதியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் உமர்கயான் பாடலை வந்து பாத்தீங்கன்னா மொழிபெயர்த்திருப்பாரு. மொழிபெயர்த்து அது நூல் பேர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரூபாயத் அப்படிமா. ரூபாயத்துங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நான்கடி செய்யுள், நான்கடி செய்யுள். ஓகே, மொத்தம் நூத்தி பதினைந்து பாடல்களை வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருப்பாருன்னா என்ன பண்ணிருப்பாரு, டிரான்ஸ்லேட் வந்து பாத்தீங்கன்னா பண்ணிருப்பாரு. அதுக்கப்புறம் இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூல் தான், மலரும் மாலையும் அப்படிங்கிற ஒரு நூல்ல தான் உள்ள பாடலை நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பாடப்பகுதியாக வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. எயித்து தேர்ட் டேர்ம்ல, அதாவது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஓல்டு புக்ல வந்து பாத்தீங்கன்னா பேஜ் நம்பர் ஐம்பத்தி எட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாடல் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, ஆமை வடைக்காக. ஓகே, ஆமை வடைக்காக ஆசைப்பட்டு என்ன பண்றான், அருணாகையில வந்து பாத்தீங்கன்னா பணையம் வைக்கிறான். அடுத்து கோழிக்காக ஆசைப்பட்டு புத்தகத்தை பணையம் வைக்கிறான். சீடைக்காக ஆசைப்பட்டு ஸ்லேட்டை பணையம் வைக்கிறான். முறுக்குக்காக ஆசைப்பட்டு மோதிரத்தை பணையம் வைக்கிறான். காப்பிக்காக ஆசைப்பட்டு கடுக்கன் பணையம் வைக்கிறான். கூத்துக்காக ஆசைப்பட்டு குடையை வந்து பாத்தீங்கன்னா பணையம் வைக்கிறான். இது யாருடைய பாடல் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கவிமணி அவர்களுடைய பாடல். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ல வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. நைன்த்து செகண்ட் டேர்ம்ல வந்து பாத்தீங்கன்னா உமர்கையான் பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐந்து பாடல்கள் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நம்ம ஐந்து பாடலுமே படிக்கணுமா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே படிக்க வேண்டாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொடுத்து இதை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா பாத்துங்க. இதை மட்டும் தான் வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க இது வரைக்கும் கொஸ்டின்ல. இதை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பாத்துங்க. ஓகே, இப்போ இந்த பாடலை வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்ப்போம். அன்பு செய்யின் அயலாரும் அண்டி நெருங்கும் உறவினராம். ஓகேவா, நீங்க வந்து ஒரு அன்பு கொள்றவராக இருந்தீங்கன்னா உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர் கூட வந்து பாத்தீங்கன்னா நெருங்கி வந்து பாத்தீங்கன்னா உறவினர் ஆயிடுவாராம். இதுவே அன்பு நீங்கின் உறவினரும் அகன்று நிற்கும் அயலவராம். இதுவே அன்பு நீங்கினவராக வந்து பாத்தீங்கன்னா நீங்க இருந்தீங்கன்னா உங்களுடைய உறவினர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா அயலவராக வந்து பாத்தீங்கன்னா மாறிடுவாங்க அப்படிங்கிறாங்க. அடுத்த பாருங்க, துன்பம் நோயை நீக்கிடுமே துவாவிடம் அமுதமாகும். ஓகேவா, நீங்க துன்பத்தை வந்து பாத்தீங்கன்னா நீக்கிட்டீங்க அப்படின்னு வச்சீங்களேன், விஷத்தை கூட வந்து பாத்தீங்கன்னா நீங்க அமுதமா வந்து பாத்தீங்கன்னா மாத்திடுவீங்க அப்படிங்கிறாங்க. இதுவே நீங்க துன்ப நோயை வந்து பாத்தீங்கன்னா ஆக்கிட்டீங்கன்னா உங்களுடைய அமுதம் கூட வந்து பாத்தீங்கன்னா விஷமாக வந்து பாத்தீங்கன்னா மாறிடும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கவிமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடலை வந்து பாத்தீங்கன்னா பாடியிருக்காரு. ஓகே, பழைய புக்ல அந்த ஒரு பாடல் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா படிச்சீங்க. அடுத்தது ஆசிரியர் குறிப்புல முக்கியமானதெல்லாம் பார்ப்போம். கவிமணி தேசிய விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி தேரூர் மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பிறந்தார். இது நம்ம ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா பார்த்தாச்சு. இவர்களோட பெற்றோர் வந்து பாத்தீங்கன்னா சிவதானு ஆதிலட்சுமி அம்மையாருக்கு வந்து பாத்தீங்கன்னா மகனாக வந்து பாத்தீங்கன்னா பிறந்திருக்கிறாரு. இவரு உமர்கையான் பாடல்களை வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்கிறாரு, மொழி பெயர்ந்திருக்கிறாரு. உமர்கையான் பாடல்களை வந்து பாத்தீங்கன்னா மொழி பெயர்ந்திருக்காரு. அதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா பார்த்தோம். அது தமிழ்ல என்ன பேர் வச்சிருப்பாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரூபாயத் அப்படிங்கிற பெயர்ல வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பாரு. மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி பதினைந்து பாடல்களை வந்து பாத்தீங்கன்னா மொழிபெயர்த்திருப்பாரு.
ரூபாயத்துனா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நான்கு அடி செய்யுள். ஓகே, ரூபாயத்துங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நான்கு அடி செய்யுள் கொண்டது. ஓகே, அந்த உமர்காயனுடைய ஃபுல் பேர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கியாசுதீன் அபுல்பாத் உமர்கயான் அப்படிங்கிறது அவருடைய ஃபுல் பேரு. அடுத்தது இவர் இயற்றிய நூல்கள்லாம் என்னென்னு பாருங்க. மலரும் மாலையும், மருமகள் மணி மானியம், குழந்தை செல்வம், ஆசிய ஜோதி, இந்த நூல்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவர் இயற்றிருக்கிறாரு. இவருடைய காலம் எழுபத்தி ஆறுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்கிறாரு. நம்ம இதை வந்து மேல வந்து பாத்தீங்கன்னா பார்த்தோம். ரூபாயத்துங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உமர்கயான் பாடலை வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழியாக்கம் வந்து பாத்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருப்பாரு, டிரான்ஸ்லேட் வந்து பாத்தீங்கன்னா பண்ணிருப்பாரு. மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி பதினைந்து பாடல்கள் வந்து பாத்தீங்கன்னா மொழிபெயர்த்திருக்காரு அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா பார்த்தோம். அடுத்தது ரூபாயத்துங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நான்கடி செய்யுள். ஓகே, ரூபாயத்துங்கிறது பொருள் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு நான்கு அடி செய்யுள். இது வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. ரூபாயத்துங்கிறது எத்தனை அடி செய்யுள் அப்படிங்கிறதையும் கேட்டிருக்காங்க. ஓகே, நம்ம புக்ல உள்ளது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா கவர் பண்ணியாச்சு. சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த்ல உள்ள புக் எல்லாமே. அது மட்டும் இல்லாம ப்ரீ ஓல்டு புக்கையுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா எல்லாம் கவர் பண்ணியாச்சு கவிமணியை பொறுத்த வரைக்கும். அடுத்த கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா பார்ப்போம்.